நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும்.
நான் எங்க அப்பாவை விட்டு எப்பவும் பிரியறதில்ல, அவர் எங்க இருக்கிறாரோ அங்கதான் நானும் இருப்பேன் அப்படின்னா. உங்க அப்பா எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டா அவர் ஜெயில இருக்கிறாருங்கிறான். ஜெயிலுக்கு போனாலும் சேர்ந்தே போயிட்டு வர்ற அளவுக்கு அப்படி ஒரு பந்தம். அது இருக்கட்டும், இந்த காலத்துல இவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போறதுன்னா ஏதோ மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வர்றது மாதிரி போயிட்டு வந்துடுறாங்க. ஆனா அந்த காலத்துல எல்லாம் இப்படி முடியாது. ஒரு காலத்துல ஜெயிலுக்கு போறதுன்னா பயந்து நடுங்குனவங்களும் உண்டு. 1403ல இங்கிலாந்துல வந்து சிறைச்சாலை ஏற்பட்டது. அது அரசாங்கத்தின் நேரடி நிர்வாகத்துல இருந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி சங்க காலத்திலேயே நம்ம தமிழ்நாட்டுல சிறைகள் இருந்திருக்குது. அது பற்றி பல குறிப்புகள்லாம் இருக்குது. கணைக்கால் இரும்பொறை சிறையிலிருந்து தண்ணீர் கேட்டு அதை கொடுக்காததுனால அவமானம் தாங்காம ஒரு பாடல் எழுதி இறந்ததாக குறிப்பு இருக்குதே. குணவாயில் கோடத்து சிறை வைத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாயிற்கோட்டம் கும்பகோணமா இருக்கணும் அல்லது திருச்சி மலைக்கோட்டையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சிறையில வந்து குற்றவாளிகளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அதனால சிறைக்கு போறதுன்னா எல்லாருக்கும் பயம். இந்த பயம் இருந்தாதான் மனுஷன் வந்து தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா காலப்போக்கில் வந்து கணக்கு பார்த்தா இதனால குற்றம் குறையறதா தெரியல. அதனால பெரிய குற்றத்துக்கு மரண தண்டனைன்னு கொண்டு வந்தாங்க. 1550ஆம் வருஷத்துக்கு பிறகு இங்கிலாந்துலேயும் இன்னும் சில ஐரோப்பிய நாடுகள்லேயும் சிறைச்சாலைகளை நிறுவனாங்க. அதுக்கெல்லாம் என்ன பேர் தெரியுமா? Work houses, houses of correction இப்படிலாம் அதுக்கு பேர். பிச்சைக்காரங்க, கடன்காரங்க, குடும்பத்தை தவிக்க விட்டுட்டு ஓடினவங்க, சும்மா தெரிகிறவங்க, இவங்களெல்லாம் இங்கே பிடிச்சி கொண்டாந்து அடைச்சி வைக்கிறது வழக்கம். ஆனா பெரிய தப்பு பண்றவங்களுக்கு சரியான இடமா இல்லை. அதனால அவங்களுக்கு அதிக பாதுகாப்போடு இருக்கிற மாதிரி சிறைகள் கட்டினாங்க, ஜெயிலு. இருந்தாலும் விதவிதமான குற்றவாளிகளையும் ஒரே ரூம்ல போட்டு அடைச்சி வச்சாங்க. அவங்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது, சரியான சாப்பாடும் கிடையாது, சும்மா ஆடு மாடு மாதிரி அடைஞ்சு கிடக்க வேண்டியது. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில தான் கைதிகள்லாம் நல்ல முறையில நடத்தப்படணும், சிறைகள் வந்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற கூக்குரல் எழுந்தது. அப்புறமா காலப்போக்கில் பல விதமான சீர்திருத்தங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்பெல்லாம் நிலைமை ரொம்ப மாறி போச்சு. சிறையில கைதிகள்லாம் சும்மா இருக்க வேண்டியதில்லை, அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க வராங்க, படிக்கலாம், தொழிற்கல்வி கத்துக்கலாம், வைத்திய வசதி, பொழுதுபோக்கு வசதி எல்லாம் இருக்குது. சிறைச்சாலைகளை வந்து இன்னமும் சீர்திருத்தணும் அப்படின்னு எவ்வளவு பேர் யோசனையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எதுக்காக? சிறைக்கு போறவங்க எல்லாம் மனிதாபிமான அடிப்படையில சீர்திருந்தணுங்கிறதுக்காகத்தான்.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எல்லாம் குற்றவாளிகளை பிடிச்சி முதல்ல ஜெயிலில் அடைச்சிருவாங்க. வழக்கு விசாரணைக்கு வர்ற வரைக்கும் அவங்க அங்கேயே தான் இருக்கணும். விசாரிச்சு தீர்ப்பு வழங்கியாச்சுன்னா உடனே தண்டனையை நிறைவேற்றி விடுவாங்க. வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்ல. தண்டனைன்னா எப்படி? மரண தண்டனை இல்லைன்னா கசையடி, சித்திரவதை, அபராதம் இப்படி ஏதாவது இருக்கும். தண்டனைக்காக சிறையில அடைச்சி வைக்கிற பழக்கம் அப்போலாம் கிடையாது. ராஜா ராணி காலத்துல ஒரு ராணியை ஒருத்தன் கடத்திட்டு போட்டான். உடனே ராஜா கிட்ட எல்லாரும் ஓடி வந்து இந்த விஷயத்தை சொன்னாங்களாம். கடத்திட்டு போனவன் எங்க இருந்தாலும் உடனே கண்டுபிடிச்சு என் முன்னாடி கொண்டுகிட்டு வந்து நிறுத்துங்க அப்படின்னு உத்தரவு போட்டாரா ராஜா. அவனை என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டாராம் அமைச்சர். அவனுக்கு என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவிக்க போறேன் அப்படின்னாராம் அந்த ராஜா.
இன்றொரு தகவலை வழங்கியவர் தென்கச்சி கோ.சாமிநாதன் அய்யா ஆவார். அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக வாழ்த்துக்கள். தகவல் தொகுப்பு samugappatralan gnanasiththan. நன்றி, வணக்கம்.